Law is a very powerful weapon. யாரை காப்பாத்துறதுக்காக நாம் அதை பயன்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
நடுவரவுல டாக்டர் வந்தாரு. பெண்கள் ஆட்டோ ஓட்டுறாங்க, பெண்கள் கார் ஓட்டுறாங்க, பெண்கள் மெட்ரோ ரயில் ஓட்டுறாங்க, இதெல்லாம் புதிய மாற்றம்னாரு. ஏங்க, காரை கண்டுபிடிச்சது ஆம்பளை, ஆட்டோவை கண்டுபிடிச்சது ஆம்பளை, மெட்ரோ ரயில் கண்டுபிடிச்சது ஆம்பளை. கண்டுபிடிச்சதெல்லாம் பெருசா தெரியல, கண்டுபிடிச்சதை ஓட்டுறது மட்டும் உங்களுக்கு பெருசா தெரியுதுன்னா உங்க கண்டுபிடிப்பு அவ்வளவுதான் அர்த்தம். சார், இன்னைக்கு நவீன கண்டுபிடிப்புகள் ஆண்கள் கோயிலை கட்டுறான், அணைய கட்டுறான், பெரிய பெரிய மாட மாளிகைகளை கட்டுறான், சட்டமன்றத்தை கட்டுறாங்க. கட்டுறதெல்லாம் ஆம்பளை. நீங்க என்னமா கட்டுறீங்க? பூ கட்டுறீங்க, புடவை கட்டுறீங்க, இழுச்சு வாயினா கிடைச்சுன்னா புருஷன்னு எங்களை கட்டுறீங்க. இதுக்கு மேல என்ன கட்டுறீங்க?
சே தனபாலு எங்கேயோ போயிட்ட தனபாலு. பூ கட்டுறீங்க, புடவை கட்டுறீங்க, கடுப்பாக இருக்கிற நேரத்தில் எங்களையும் கட்டிக்கிறீங்க அப்படின்னு.
நடுவரவில் ஆதி காலத்திலிருந்து இன்னைக்கு ஆண்ட்ராய் காலத்து வரைக்கும் அத்தனையும் கண்டுபிடிக்கிறது ஆம்பளை. என்னத்தை கண்டுபிடிச்சுக்கிறீங்க? சமைக்கிறது பெண்கள் தாமா நீங்க. ஆனா அந்த சமைக்கிறதுக்கு எப்படி சமைக்கணும்னு அடுப்பை கண்டுபிடிக்கிறதே நாங்க தானே சார். ஆட்டுக்கல் ஆட்ட முடியல பொம்பளைன்னு கஷ்டப்படுறதை பார்த்து அந்த காலத்துல ஆம்பளை ஆட்டுக்கல் கொடுத்தோம். கல்லை நிற்க வச்சு குழவை ஆட்டுறதும் இதுதான் ஆட்டுக்கல்னு கொடுத்தோம். போர் அடிக்குது நீங்க. அடுத்தது வெட் கிரைண்டர்னு கொடுத்தோம். அதை என்ன பண்ணோம்? குழவியை நிற்க வச்சுட்டு கல்லை ஆட வச்சோம். அதையும் பார்த்தீங்க, போர் அடிக்குதுன்னு ஒரு வெள்ளை துணி போட்டு மூடி வச்சிங்க. டில்ட்டிங் கொண்டு வந்தோம். அதில் 3 கல்லும் சுத்துட்டு கல்லும் அடிச்சு குழவையும் அடிச்சு மேல் பாத்திரம் அடிச்சு உங்களுக்கு வலிக்கிற கஷ்டமா இருக்குன்னு அதுவே சாட்சி ஊத்துச்சு. அதுவும் போர் அடிக்குன்னு மூடி வச்சிட்டீங்க. நடுவர் அவர்களே, ஆட்டுக்கல், வெட் கிரைண்டரு, டில்ட்டிங் கிரைண்டரு படிப்படியாக கண்டுபிடிச்சு கொடுக்கறது ஆம்பளை. இவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? மூணையும் வெள்ளத்துணி போட்டு மூடி வச்சுட்டு மூலக்கடையில போய் 30 ரூபாய்க்கு மாவு வாங்கிட்டு வரத்தை அவைய கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காரு பாருங்க தனபாலு. ஏன் விதவிதமாக கிரைண்டர் கண்டுபிடிச்சி கொடுத்தாலும் அதை வெள்ளை துணியை போட்டு மூடிட்டு கடையில் பாக்கெட் மாவு வாங்கி தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள் எப்பமா திருந்த போறீங்கன்னு கேட்டிருக்காரு.
பெண் கற்க வேண்டும் என்று மாற்றத்தை கொண்டு வந்தவர் தந்தை பெரியார் டாக்டர். பெண் சொந்த காலிலே நிற்க வேண்டும் என்பதற்காக சொத்துரிமையிலே பெண்களுக்கு சம உரிமை என்று kalaignar கொண்டு வந்தார். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஆண்கள் போராடுவது இன்று நேற்றல்ல, அன்றே பெண் ஆண் இறந்து விட்டால் உடன்கட்டை ஏற வேண்டும் என்கின்ற சதி திட்டத்தை, அந்த பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தவர் ராஜாராம் மோகன் ராய். அதை விட பெண் பிறந்த பொழுது பெண் சிசு என்று தெரிந்த பொழுது கள்ளிப்பாலை கொடுத்து சாகடிப்பதை தடுத்ததும் ஆண்கள் தான். பெண் பிறப்பிலிருந்து இறப்பு வரை உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வந்தவர்கள் ஆண்களாகத்தான் இருக்கிறார்கள் தவிர ஒருபோதும் பெண்கள் இல்லை. நான் இன்னும் ஈஸியா சொல்றேன் நடுவர் அவர்களே.
இன்னைக்கு பெண்களுக்கு நகர பேருந்தில் இலவச பயணத்தை கொடுத்து பெண்களுக்கு சந்தோஷமான பயணத்தை உண்டாக்கியவரும் நம் தமிழக முதலமைச்சர் என்ற ஆண் தான். எப்படி?
உண்மை நடுவர் அவர்களே, செல்போனை கண்டுபிடிச்சது ஆம்பளை, அதுக்கு டாப் அப் போடுறது எப்படின்னு கண்டுபிடிக்கிறது பொம்பளை. பெல்ஜியம் கண்ணாடி கண்டுபிடிச்சது ஆம்பளை, அதுல எப்படி மேக்கப் போடுறதுன்னு கண்டுபிடிக்கிறது பொம்பளை.
கொரோனாவை ஒழிக்கிறதுக்கு மாஸ்கை கண்டுபிடிச்சது ஆம்பளை, அதை சாரிக்கு மேட்சாக மாற்றினது பொம்பளைய தான்.
பொம்பளை.
50 மாஸ்க் வீட்டில் தொங்கிட்டு இருக்கியா என்னன்னு பார்த்தா ப்ளவுஸும் மாஸ்க்கும் சேர்ந்து சேர்ந்து தொங்கிட்டு இருக்கு ஒரே கலரில்.
நடுவர் இது பரவாயில்லைங்க. முந்தா நாளே அவன் ஜம்சாரோ செல்லை கொடுங்க மாமா என்ற செல்லை எங்கேயோ மாற்றி மறந்து வச்சுட்டு எங்கேயோ கை மறதியானா. சரி ஏன் செல்லை எதுக்கடி வாங்குறேன்னு கொண்டாங்கன்னு சொல்லி போட்டு அவன் நம்பருக்கு அடிச்சுட்டு ரிங்கு போச்சு, அங்கே சத்தம் கேட்குன்னு போய் எடுத்துட்டா. என்னடின்னு கேட்குற, இதான் மாமா மாற்றம்னா என்னோன்னு முள்ள முள்ளால் எடுக்கிறது அந்த காலம், செல்ல செல்லால் எடுக்கிறது இந்த காலம், இதுதான் மாற்றம்னா பாருங்க. மொழி, இனம், உடை, உள்ளம், தொழில், மொத்தத்தில் வாழ்க்கை தரை அத்தனைத்திலும் நவீனத்தை புகுத்தியவர்கள் பெண்களை காட்டிலும் ஆண்களே உயர்ந்து நிற்கிறார்கள் என்று சொல்லி வியக்க வைத்த ரசிகர்களை வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.